கோவையில் பள்ளி மாணவர்களுக்கான மேற்கு மண்டல அளவிலான அபாகஸ் போட்டி நடைபெற்றது கோவையில் எஸ்ஐபி அகாடமி இந்தியா சார்பில் தமிழ்நாட்டின் பள்ளி மாணவர்களுக்கான மேற்கு மண்டல அளவிலான அபாகஸ் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்றது இதில் கோவை நீலகிரி திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய நான்கு மாவட்டங்களில் இருந்து ஆயிரம் எஸ்ஐபி அபாகஸ் மாணவர்கள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளியின் முதல்வர் திருமதி உஷாராணி கலந்து கொண்டார் இரண்டு சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் அபாகஸ் பெருக்கல் மற்றும் காட்சி எண் கணித தொகைகளை உள்ளடக்கிய முன்னூறு கணித தீர்வுகளை குழந்தைகள் பதினோரு நிமிடங்களில் தீர்த்தனர் இந்த நிகழ்வின் ஏழாவது பதிப்பாகும் முந்தைய ஆண்டு தேசிய நிகழ்வுகள் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் நடைபெற்ற போட்டியின் அளவு மற்றும் வடிவத்திற்காக நான்கு எல்ஐஎம்சிஏ சாதனை புத்தகங்களை எட்டியுள்ளன எஸ்ஐபி அபாகஸ் இந்தியா ஊழியர்களுடன் ஆயிரம் மாணவர்களின் பெற்றோர்கள் இந்த மாபெரும் போட்டிகளை காண வந்திருந்தனர் விழாவில் மொத்தம் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஓகே என் பேர் ரவிசங்கர் சார் நான் இந்த எஸ்ஐபி அபகஸில் மாநில தலைவராக இருக்கேன் நாங்கள் இந்த கம்பெனி ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் இந்தியாவில் ரன் பண்ணுறோம் இது கம்பெனி குழந்தைங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுவோம் ஸ்கில்ஸ் கான்சென்ட்ரேஷன் மெமரி லிசனிங் ஸ்கில்ஸ் அருத்மெட்டிக் ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணோம் இன்னைக்கு இங்கே கோயம்புத்தூரில் நடக்கிற ஈவெண்ட் பேர் வந்து எஸ்ஐபி ப்ராடிஜின்னு சொல்லுவோம் இது மேற்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆயிரம் குழந்தைங்க வராங்க ஓகேங்களா இது ஒரு டே லாங் ஈவெண்ட் ஸோ குழந்தைங்க இன்னைக்கு அவங்க திறமைகளை காட்டுவாங்க ஒரு லெவன் மினிட்ஸ் டெஸ்ட் மாதிரி பண்ணுவோம் அந்த லெவன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பண்ணுவாங்க கரெக்டுங்களா ஸோ அந்த கொஸ்டின்ஸை நாங்கள் கரெக்ட் பண்ணி ஈவினிங் பைஷன் இருக்குது இந்த காம்படிஷன் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா மெயினாக அவங்களுக்கு வந்து அவங்க ப்ராக்டிஸ் அவங்க திறமையை இன்னும் டெவலப் பண்ண இந்த காம்படிஷன் பண்ணுறோம் இது நாங்கள் பார்த்தா ஒரு டுவெண்ட்டி எவ்ரி இயர் நடக்கும் இது டுவெண்ட்டி ஃபஸ்ட் இயர் ஆஃப் எடிஷனாக இருக்கும் ப்ரைஸ் கேஷாக தர மாட்டோம் நிறைய அவார்ட்ஸ் இருக்கும் ட்ராஃபிஸ் இருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும் சார் இந்த அபக்கஸ் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு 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 டூல் அது அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம் ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால அவங்களோட ஸ்கில்ஸ் நான் இப்போ சொன்ன ஸ்கில்ஸ்லாம் டெவலப் ஆகுது ஒரு த்ரீ இயர் ப்ரோக்ராம் அது கண்டிப்பாக இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குழந்தையும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணும் ஏன்னா அவங்க ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் இதை பண்ணுறதுனால அவங்க ஸ்கூலில் மார்க்ஸு நல்லா எடுப்பாங்க இப்போ ஒன்றும் இல்லை நாளைக்கு அவங்க ஒரு த்ரீ இயர் ப்ரோக்ராம் ஒரு வாழ்நாள் முழுக்க இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணிக்கலாம் நாளைக்கு அவன் ப்ளஸ் ஒன் டஸ்ட்டு போகணும் நீட் ஐஐடி அந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ கற்றுக்கிற ஸ்கில் அவங்க யூஸ் ஆகும் கிளாஸ் ஒன்னுலேருந்து கிளாஸ் ஒரு ஏழு எட்டு வரைக்கும் வருவாங்க